பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் வந்து இந்த இரத்த பரிசோதனைகள் செய்து கொள்றதுக்கு ஒரு ஒவ்வாமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதையாவது பார்த்து ஏதாவது ஒரு நோயை கண்டுபிடிச்சிருவாங்களோ, இந்த நோயை கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் மாத்திரை மருந்து தருவாங்க, இந்த விஷயங்கள்லாம் மாற்றிக்க சொல்லுவாங்க, அல்லது நோய்கள் குறித்த பயம், அல்லது கூட சேர்ந்து நவீன மருத்துவத்துறை குறித்த ஒவ்வாமை வந்து நம்ம சமூகத்தில் அதிகமாகவே பரவி இருக்குது. அதன் பொருட்டு இரத்த பரிசோதனை செய்து கொள்வதில் ஒரு சுணக்கம், ஒரு அசட்டைத்தனம் இருக்குது. நான் சொன்ன அறிகுறிகள்லாம் நிறையா இருந்தாலும் கூட நிறையா பேர் அதை உதாசீனப்படுத்தி அவங்களுடைய பழைய வாழ்க்கை முறையை தொடர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப் 2 டயபெட்டிஸில் எளிதாக வாழ்க்கை முறையிலேயே சரி பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க கூட இரத்த பரிசோதனைகளை தவிர்த்துக்கிட்டு வர்றதுனாலையும், நோய் கண்டறிதல்ங்கிற விஷயத்தை வந்து சரியாக கடைபிடிக்காதனாலையும் இன்சுலின் சுரப்பு குறைபாடு ஏற்படுற நிலைமையில நம்மளை தேடி வர்றாங்க. அதாவது நீரிழிவு ஏற்பட்டு சில வருடங்கள் கழித்து தான் நீரிழிவே கண்டறிந்து நம்மளை தேடி வர்றாங்க. ஸோ இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீரிழிவு குறித்த விழிப்புணர்வோடு இருக்கணும். அதை வந்து நம்மளே ஆக்டிவாக வந்து பரிசோதனை செய்துக்கிறணும். ஒரு 18 வயசுக்கு மேலே ஆயிட்டாலே வருஷம் ஒரு முறை நீங்கள் வந்து உங்களுடைய காலை வெறும் வயிற்றுல ஒரு ரத்த சர்க்கரை அளவுகள், சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து இரத்த சர்க்கரை அளவு, இது கூட சேர்ந்து HbA1c அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3 முதல் 4 மாதம் என்ன இரத்த சர்க்கரை இருந்துச்சுங்கிறதுக்கு ஒரு சராசரி அளவு இருக்குது. இதை தான் வந்து உலகம் முழுக்க கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீரிழிவை கண்டறிவதில் ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு பரிசோதனையாக இதை சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம செய்து கொள்ளணும். இப்போ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுலைக்கும் சாப்பிட்ட பிறகு ரத்த சுகர் செய்கிறதுக்கு வெறுமனே உங்களுக்கு வந்து அதிகபட்சம் 100 ரூபா செலவாகும், இவ்வளோதான் ஆகும். HbA1cக்கு அந்த செய்கிற பரிசோதனை செய்கிற லேபை பொறுத்து, இடத்த பொறுத்து 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரும். வருடத்திற்கு ஒரு முறை ஒரு 600 ரூபாய் நம்ம வந்து ஈஸியாக செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா ரத்தத்தை வந்து நம்ம ஒரு 2 மில்லி 1 மில்லி ரத்தத்தில் நமக்கு சுகர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தாய் தந்தைக்கு நீரிழிவு இருக்கும், ஆனால் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா அது குறித்த விழிப்புணர்வே இல்லாமல் டயத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நீரிழிவு வந்து ஒரு 20 வயசு 25 வயசுலேயே ஏற்பட்டிருக்கும். ஆனால் இவங்க எந்த பரிசோதனையும் செய்யாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால 30 வயசு 35 வயசு வரைக்கும் 10 வருஷமாக நீரிழிவு கண்டறியாமல் இருக்கிற ஆளுங்களே இருக்கிறாங்க. வெளியில் நமக்கு தெரியும் போதே நீரிழிவோட நீண்ட நாள் பாதிப்புகளோடு வர்ற மக்கள் அதிகமாகிட்டு வர்றாங்க. ஸோ இந்த காலையில் வெறும் வயிற்றுல சுகர் எடுக்கிறோம், எவ்வளோ சுகர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி நார்மல் மனுஷனுக்கு வந்து 100 மில்லிகிராம் டெசிலிட்டருக்குள்ளார இருந்தால் நார்மல். சாப்பிட்ட பிறகு 140 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்குள்ளார இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டதுக்கு 2 மணி நேரம் கழிச்சு, இது பொதுவாக 75 கிராம் குளுக்கோஸை வந்து ஒரு 100 மில்லி தண்ணியில் கரைச்சி குடிச்சிட்டு எடுக்கிற டெஸ்ட்டு. ஆனால் பல இடங்களில் வந்து அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ, கிட்டத்தட்ட நம்ம இந்திய உணவு முறை பார்த்திங்கன்னா அந்த 75 கிராம் ஒத்து வரும். அதனால் வந்து நம்ம 75 கிராம் குளுக்கோஸ் கொடுத்துட்டு செய்கிறதில்ல, ஒரு 3 இட்லி அல்லது 4 இட்லி சாப்பிட்டுட்டு செய்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி செய்யும்போது தான் உண்மையான ரிசல்ட் வருங்கிறதுனால.
இது இல்லாமல் HbA1c test, இந்த 2 மணி நேரம் கழித்து வர்ற டெஸ்ட் வந்து 140 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்குள்ளார இருக்கணும். HbA1c அப்படிங்கிற டெஸ்ட் வந்து 5.5 அப்படிங்கிற எண்ணுக்குள்ளார இருக்கணும். இந்த HbA1c அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவுகள் இருக்குது. இந்த ஹீமோகுளோபினில் எத்தனை சதவிகிதம் குளுக்கோஸ் வந்து சேருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த HbA1c. HbA1c வந்து ஹீமோகுளோபின் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பணுக்களில் இருக்கும். இந்த சிவப்பணுக்களோட ஆயுள் வந்து 3 மாதம் முதல் 4 மாதம், 90 நாட்கள் முதல் 120 நாட்கள் இருக்கும். ஸோ ஒரு RBC எவ்வளோ ஹீமோகுளோபின் அதில் இருக்குது, அந்த ஹீமோகுளோபினில் எவ்வளோ வந்து குளுக்கோஸ்னால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறது தான் HbA1c, glycosylated haemoglobin. So இந்த அளவுகள் வந்து 5.5க்குள்ளார இருந்தது அப்படின்னா ஒருவர் நீரிழிவு நோயாளி அல்ல அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்கள் ரத்த பரிசோதனையில் வெறும் வயிற்றுல 100க்குள்ளே, சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து 140க்குள்ளே, HbA1c 5.5க்குள்ளார இருந்தது என்றால் உங்களுக்கு நீரிழிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் உங்களுக்கு உடல் பருமன் இருக்குது அப்படின்னாலோ, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீரிழிவு, இரத்த கொதிப்பு இதெல்லாம் இருக்குதுனாலோ நீங்கள் வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்து கொள்வது நல்லது. இதற்கு அடுத்த நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ டயாபெட்டிஸ். ப்ரீ டயாபெட்டிஸ்னால் நீரிழிவுக்கு முந்தைய நிலைன்னு சொல்கிறாங்க. இது யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல 100 முதல் 125 வந்துச்சு அப்படின்னா, சாப்பிட்ட பிறகு 140க்கு மேல் 200க்குள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, HbA1c 5.6லிருந்து 6.5க்குள் இருந்தது என்றால் நீங்கள் நீரிழிவுக்கு முந்தைய நிலையில் இருக்கிறீர்கள், ப்ரீ டயாபெட்டிக்னு அர்த்தம். இதுக்கும் டயபெட்டிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த நிலையில் இருப்பவர்கள் வாழ்க்கை முறை மாற்றங்களை தீவிரமாக அவர்கள் கடைபிடித்தால் நீரிழிவை வந்து திருப்பியும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து அவங்க நார்மல் ஆக முடியும். இந்த நிலையில் நம்ம நாட்டில் 20 கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பரிசோதனைக்கு வர்றதில்லை. இதற்கு அடுத்த நிலை தான் வந்து நல்ல முற்றிய நீரிழிவு நிலை. இது யாருக்கு வரும் அப்படின்னா 200க்கு மேலே உங்களுக்கு வந்து காலையில் வெறும் வயிற்றுல 125க்கு மேலே, சாப்பிட்ட பிறகு 200க்கு மேலே, HbA1c 6.5க்கு மேலே இப்படி இருந்தது என்றால் கட்டாயம் வந்து உங்களுக்கு மருத்துவ சிகிச்சையுடன் கூடிய வாழ்க்கை முறை மாற்றங்கள் தேவைப்படும். ஸோ இரத்த பரிசோதனை செய்து கொள்வதற்கு அச்சப்பட்டுக்கிட்டே நீண்ட காலம் தள்ளி போடுற பேஷண்ட் என்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இரத்த பரிசோதனை சொன்னோம் அப்படின்னா ரத்தம் அதை எடுத்துருவாங்கன்னு அந்த பயம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது பணம் செலவழிக்கிற பயம் இருக்குது. இன்னொன்று காலையில் வெறும் வயிற்றுல போய் எடுக்கிறதுக்கு ஒரு அசட்டைத்தனம் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்துட்டு நாலாவது இதை பார்த்துட்டு ஏதாவது ஒன்று புதுசாக சொல்லிடுவாங்க அப்படிங்கிற பயம் இருக்குது. இந்த பயம்லாம் தேவையில்லை. ஏன்னா நீரிழிவுங்கிறது ஒரு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயந்தான். நம்ம வந்து கண்டுபிடிச்சா தான் வாழ்க்கை முறை மாற்றமே செய்வோம். மனிதன் எப்படி இருக்கான் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் மாற்றங்களை செய்வோம். நீங்கள் நீரிழிவு இல்லாத ஆள்கிட்ட போய் நீங்கள் மாற்றங்களை சொன்னீங்கன்னா அவங்க எடுபடவே எடுபடாது. நீரிழிவும் வந்து அந்த பாதிப்புகளும் அடைஞ்ச பிறகு தான் மாற்றங்களுக்கே ஒத்து வர்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீரிழிவு வர்றதுக்கு முன்னாடியே அந்த மாற்றங்களை செய்து விட்டால் நீரிழிவு வராமல் இருக்கும். அட்லீஸ்ட் நீரிழிவு வந்ததை ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிச்சி அந்த மாற்றங்களை செஞ்சால் நீரிழிவுனால் ஏற்படுற பாதிப்புகளை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதனால் நீங்களாவே முன் வந்து இந்த பரிசோதனை, எளிமையான இந்த பரிசோதனைகளை செய்து கொள்ளலாம். செய்து கொண்டு நீரிழிவு இருந்தாலும் கூட அச்சப்பட தேவையில்லை. அதற்குரிய சிகிச்சைகளும் அதுக்குரிய மருத்துவ முறைகளையும் முறையாக கடைபிடித்து வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்வதன் மூலமாக நீரிழிவில் நம்ம வந்து அந்த பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் கட்டுப்பாட்டில் நம்மளால் வச்சுக்க முடியும்.